பாடம் 4 தமிழர் கலைகள் bookback question answers பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆயக்கலைகள் 64ஐயும் ஏய உணர்விக்கும் எண்ணமே என்று கூறியவர் கம்பர். ஸோ இந்த ஆயக்கலைகள் 64 இருக்குது அப்படின்ற சொல்கிற நூல் வந்து மணிமேகலை, அதை எழுதினவர் திருத்தக்கத்தேவர். கீழ்காணும் கலைகளுள் நுண்கலை அல்லாதது எது? பரதக்கலை. நூலோர் சிறப்பின் முகில்தோய் மாடம் என்று கூறியவர் இளங்கோவடிகள். பழங்காலத்தில் கட்டடங்கள் மரத்தால் கட்டப்பட்டவை என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோயில் அமைந்துள்ள இடம் சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயில். முதன் முதலில் மகேந்திரவர்மனால் அமைக்கப்பெற்ற குடைவரை கோயில் மண்டகப்பட்டு. ஸோ இந்த மண்டகப்பட்டு கோயில் வந்து பல்லவர்கால குடைவரை கோயிலுக்கு முக்கியமான ஓர் எடுத்துக்காட்டு. பின்வருவனவற்றுள் இந்திய கோயில் கட்டடக்கலை பாணியில் சாராதது எது? நாகரம், வேசரம், காந்தாரக்கலை, திராவிடம். ஸோ இந்த காந்தாரக்கலை. கீழ்கண்டவற்றுள் சரியான விடை குறிப்பை தெரிவு செய்க. சிற்பக்கலை, மண்ணீட்டாளர்கள், வாயிற்காவலர்கள், துவாரபாலகர்கள், சித்திர எழுத்துக்கள், துகிலிகை, கோட்டோவியம், புனையா ஓவியம். ஸோ 2, 4, 1, 3. ஸோ இந்த துவாரபாலகர்கள் சிலை வந்து தஞ்சை பெரிய கோயிலில் காணப்படுது. கீழ்காண்பனவற்றுள் பல்லவர்கால குடைவரை கோயில் இடம்பெறாத ஊர் எது? பிள்ளையார்பட்டி. ஸோ இந்த வல்லம், மாமண்டூர், பல்லாவரம் இது எல்லாமே பல்லவர் காலத்துடையது. பிள்ளையார்பட்டி மட்டும் பாண்டியர்களுடையது. தென்னகத்து எல்லோரா என அழைக்கப்படும் கோயில் அமைந்துள்ள இடம் கழுகுமலை. தென்னகத்து மேரு என அழைக்கப்படும் கோயிலை கட்டியவர் ராஜராஜ சோழன். தென்னகத்து மேரு என அழைக்கப்படும் கோயில் வந்து பிரகதீஸ்வரர் கோயில். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத இணை எது? சோழர்கள் தஞ்சாவூர், பாண்டியர்கள் மதுரை, பல்லவர்கள் காஞ்சிபுரம், நாயக்கர்கள் புதுக்கோட்டை அப்படின்றது தவறானது. நாயக்கர்கள் மதுரை தான் சரியானது. கீழ்கண்டவற்றுள் சரியான விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. முதலாம் ராஜராஜ சோழன் கங்கை கொண்ட சோழபுரம் தவறானது. ராஜராஜ சோழன் வந்து பிரகதீஸ்வரர் கோயில் வரும். முதலாம் ராஜேந்திர சோழன் பிரகதீஸ்வரர் கோயில் தவறு. முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரம் ரெண்டும் மாறி இருக்கு. மூன்றாம் குலோத்துங்கன் திருபுவனம் கம்பகரேஸ்வரர் கோயில், விஜயாலய சோழன் நார்த்தாமலை கோயில். ஸோ 3, 4 சரியானவை. முல்லை நிலத்தவரின் முதன்மை இசைக்கருவி வேங்குழல். ஸோ இந்த முல்லை நிலம் வந்து காடும் காடும் சார்ந்த பகுதியில் வாழ்கிறவங்க. ஸோ ஆணிரை மேய்க்கிறது தான் அவங்களுடைய முக்கியமான தொழிலே. ஸோ அந்த ஆணிரையை வந்து அழைச்சிக்கிறதுக்காண்டி இந்த வேங்குழலை வந்து பயன்படுத்துகிறாங்க. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை கண்டறிக. ஓவிய வல்லோன், கைவினைஞர், கண்ணுள் வினைஞர், வட்டிகை செய்தி. ஸோ இந்த மூணுமே என்னென்னா ஓவியர்களை குறிக்கும். வட்டிகை செய்தி மட்டும்தான் ஓவியம் வரையப்படுற பொருளை குறிக்கும்.
ஏழு இசைகளுள் டேஷ் என்னும் இசையே இசை வளர்ச்சிக்கு ஆதாரமானது என்பர். தாரம். பொருத்தமான இணையை தேர்ந்தெடுக்க. ஸோ பாண்டரங்கம் முருகன் அவுணரை வென்றபோது ஆடியது அப்படின்றது தவறானது. ஸோ பாண்டரங்கம் அப்படின்றது சிவபெருமான் முப்புரத்தை எரித்த பின்னர் நான்முகனாருக்கு ஆடியது. அல்லியம் அப்படின்றது கண்ணன் யானையின் தந்தத்தை ஒடித்ததை காட்டும் ஆடல் தான் அல்லியம். அடுத்ததாக குடைக்கூத்து அப்படின்றது முருகன் அவுணரை வென்றபோது ஆடிய ஆடல். ஸோ இந்த துடி அப்படின்றது தான் சூரபத்மனை வென்ற பிறகு கடலை மேடையாக கொண்டு முருகப்பெருமான் ஆடியது. இதுதான் வந்து சூரசம்ஹாரமாக கொண்டாடப்படுது. அடுத்ததாக சிற்பக்கலையின் தோற்றுவாயாக கருதப்படுபவை நடுகற்கள். தமிழகத்தில் அகழாய்வு மேற்கொள்ளப்படாத இடம் தாராசுரம். ஸோ இந்த அரிக்கமேடு அப்படின்றது பாண்டிச்சேரியில் இருக்குது. கொற்கை அப்படின்றது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. உறையூர் அப்படின்றது திருச்சியை சார்ந்தது. ஸோ இது மூணுமே அகழாய்வு மேற்கொள்ளப்பட்ட இடம். தமிழகத்தில் மிக உயர்ந்த விமானத்தை உடைய கோயில் தஞ்சை பெரிய கோயில். ஸோ இந்த விமானத்துடைய உயரம் பார்த்துக்கிட்டாக்க 216 அடி. கோவிலில் விமானம் என்பது கருவறையின் மீது கட்டப்படும் அமைப்பு. கற்றளி என்பது கருங்கற்களால் கட்டப்பட்ட கட்டிடம். இந்தியாவில் ஒரே கல்லால் ஆன மிகப்பெரிய நந்தியின் சிற்பம் அமைந்துள்ள இடம் லெபாக்ஷி. ஸோ தமிழகத்தில் மிகப்பெரிய சிற்பம் அப்படின்னா தான் தஞ்சை பெரிய கோயில். இந்தியாவில் ஆன மிகப்பெரிய நந்தி சிலை அப்படின்னு கேட்டாங்கன்னா லெபாக்ஷி. இந்த லெபாக்ஷி எங்கே இருக்குது அப்படின்னாக்கா ஆந்திரா மாநிலத்தில் அனந்தபூர் அப்படின்ற ஒரு ஊரில் தான் அமைஞ்சிருக்கு. Thank you.